ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ தாங்க. அதையும் இதோட ஆட் பண்ணிட்டேன். ஜிலேபி வகை மீன் இண்டாலியம் தோசைக்கல்லையே போட்டு எடுத்தாச்சு. இது வந்து Chicken Briyani கொஞ்சம் குழஞ்சிடுச்சு, இதெல்லாம் டேஸ்ட் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பிராய்லர் சிக்கன் கிரேவி, இது வந்து இரும்பு வாணலி தான் செஞ்சிட்ருக்கேன். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி தான் செய்வேன். நான் அந்த இஞ்சி பூண்டு விழுது பொடி இதெல்லாம் போட மாட்டேன். இப்போ வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு பார்த்திங்களா வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு தனியா சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, 4 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, கசகசா ஒரு 1/4 ஸ்பூனு, வரமிளகா 1/4 கிலோவுக்கு ஒரு 5 வரமிளகா, அரை கிலோவுக்கு ஒரு 10 வரமிளகா. இதெல்லாம் வந்து பார்த்திங்களா வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு வறுத்துக்குவேன். வறுத்துட்டு அதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுருவேன். அப்புறம் 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, இதையும் எண்ணெய் ஊற்றி வணக்கிடுவேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அந்த வெங்காயத்தையும் போட்டு அதையும் அரைச்சிட்டு ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி சாரி தண்ணி விட்டு அரைப்பேன். தண்ணி விட்டு அரைச்சதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுருவேன். மறுபடியும் நல்லெண்ணெய் விட்டு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு மறுபடியும் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு சிக்கனையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்ருவேன். வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச அந்த மசாலாவை ஊற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றிடுவேன். உப்பு வந்து பார்த்து கரெக்டாக போடணும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலை போட்டு கார்னிஷ் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நாட்டுக்கோழி குழம்புன்னு போட்டிருப்பேன் ஆல்ரெடி, அதில் போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் போய் அதில் பாருங்கள். இரும்பு சட்டியில் செஞ்சால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நம்மளுக்கு அயன் சத்தும் கிடைக்கும். அப்புறம் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.